வணக்கம் நண்பர்களே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்க்க இருப்பது உலகின் மிகச்சிறிய ஆனால் மிகவும் அபாயகரமான ஓர் எரிமலையை பற்றியது. தால் எரிமலை அப்படிங்கிறது அதனோட பெயர். பிலிப்பைன்ஸ் நாட்டின் தலைநகரான மணிலா நகரில் இருந்து தெற்கு திசையில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது இந்த எரிமலை. உலகிலேயே மிகச் சிறிய எரிமலையாக கருதப்பட்டாலும் இதுதான் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இருக்கும் அதிதீவிர எரிமலைகளுள் இரண்டாவது இடத்தில் இருப்பதாகும். சற்றொப்ப ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எரிமலை இந்த தால் எரிமலை. இந்த எரிமலையினுடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது எரிமலைக்குள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு எரிமலையாகும். ஆம் நண்பர்களே, பொதுவாக எரிமலையினுடைய வாய்ப்பகுதியை ஆங்கிலத்தில் கிரேட்டர் என்று சொல்வோம். அதாவது எரிமலை வெடித்து அதிலிருந்து லாவா என்று சொல்லப்படும் எரிமலை குழம்பு வெளியேறிய பின்னர் அந்த இடம் பள்ளமாக காணப்படும். காலப்போக்கில் அந்த பள்ளத்தில் நீர் தேங்கி அது ஓர் ஏரியாக உருமாற்றம் பெறும். அப்படி உருவானதுதான் தால் ஏரி. அந்த தால் ஏரியினுடைய மையப்பகுதியில் மற்றுமோர் எரிமலை தீவு ஆக உருவாகி இன்று அளவும் செயல்பட்டு கொண்டிருப்பதுதான் தால் எரிமலை. இதன் மிக அருகிலேயே மக்களின் வசிப்பிடங்கள் இருப்பதால் இந்த எரிமலை இதுவரையிலும் வெடித்து சிதறிய பொழுதெல்லாம் சற்றொப்ப ஆறாயிரம் மனித உயிர்களை பலிகொண்டிருக்கின்றது. பதினாறாம் நூற்றாண்டு முதல் இருபதாம் நூற்றாண்டு வரை ஐம்பத்தி நாலு முறை வெடித்து சிதறியிருக்கும் இந்த எரிமலை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தொடர்ந்து ஆண்டுதோறும் சிறிதும் பெரிதுமாக வெடித்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஆண்டு கூட பல சமயங்களில் இது வெடித்து சிதறியிருக்கின்றது என்பதை இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். மூர்த்தி சிறிதெனும் கீர்த்தி பெரிது என்பதைப் போல அளவில் மிகச் சிறியதாக இருப்பினும் தால் எரிமலை ஓர் அபாயகரமான எரிமலை என்பதில் ஐயமில்லை. என்ன நண்பர்களே, உலகின் மிகச்சிறிய ஆனால் இன்றளவும் அதிதீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எரிமலையை பற்றி நீங்களும் கண்டும் கேட்டும் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போன்றது ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.